ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பல்லாவரம் கிளம்பிட்டோம். நம்ம பல்லாவரத்துல போயிட்டு பார்க்கலாம். ஏய், நம்ம
போகும்போது அடிக்கலாம், இது ஒன்றும் தெரியாது.
பார்க்கிங் காசா? பல்லாவரம் வந்துட்டோம்.
காண்டில் இருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வாட்டி வந்து கொஞ்சம் தப்பிச்சிட்டோம். இந்த வாட்டி வெயில்ல வந்து மாட்டிக்கிட்டோம். பழன்ற
ஆ சரி, ஆமாம், ஜூஸ் இருக்குது.
பலாப்பழம் மொத்தமாக வாங்கிக்கலாம்.
இங்கே வீட்டு போய்ட்டு அங்கே இருக்கு.
கால் கிலோ எவ்வளோண்ணா? கால் கிலோ ஆறு கால் கிலோ ஒன்றே ஒன்று வாங்கி சாப்பிட்டு போயிடலாம். சாப்பிட்டு
காலு கிலோ உனக்கு பத்து மாடா? டேய், ஓப்பனிங்கே பலாப்பழமா?
சாப்பிடு சாப்பிடு. நீ பாதி விட்டு விட்டு ஆள் பாதி சாப்பிடுவோம். நூறுரூவாய்க்கு போடுறேன்.
பத்தியா, பாதி பாதி சாப்பிட சொல்லிட்டு நூறு ரூபாய்க்கு போறேன்றாரு.
நல்லாக்கும்பா.
இதே மாதிரி பழமா போடுங்க.
ஆ, கேஷா ஜிபேயா?
Cash cash. Array எங்க அப்பா, வெயில்ல நிக்க முடியலடா. டேய்,
இன்னும் டச்சா இருக்கும், கை சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
நல்லா பெருசு பெருசா இருக்கு, சூப்பரா பழுத்து இருக்கு. நல்லா அவ்வளோ பெரிய பலாப்பழம்.
எவ்வளோண்ணா ஒரு பழம்?
நூறுரூபா சேல்ஸ் இல்லை, சேல்ஸ் இல்லை, ஆயிரம் மேலே வரும்.
ஆ, ஆயிரம் மேலே வருதா? ஆமாண்ணா. நூறுரூபா காசு கொடுத்துட்டு எடு.
வா,
நூறுரூவா காசு கொடுத்துட்டு சார். வேணும்னா வாங்கு, இல்லைன்னா வச்சுட்டு வா. ஆயிரம் வேணும் வராங்க பாரு. அப்படி இல்லைப்பா, வெயிலில் உட்காந்து வித்துனுக்குறேன் பாட்டி பாவம்.
உங்களுக்குலாம்
சும்மா அம்மா வெயில் வெயில் வச்சு வெயில் ரொம்ப ரேட்டு சொல்லுவாங்க.
அழகா இருக்குல்ல? இந்த ஒரு சைனா பொம்மை எவ்வளோ அந்த பொம்மைக்கா?
வேல் வேல் வேல். இந்தக்கா இந்த வேல் எவ்வளோ? அந்த சைஸ் வேல் எவ்வளோக்கா? இதோ இதோ ரெண்டாவதுல இருக்கா? அதான் நூற்றம்பது ரூபா. என்ன குச்சம் மட்டும் இருக்கா?
பொம்மை அழகா இருக்குல்ல? பொம்பளை பொண்ணு தான் இல்லையே.
வா இன்ப வேணா விளையாடு.
எவ்வளோக்கா? நூறுரூபாவா?
ஒன்றும் ஆக்ஷன்லாம் இல்லை, அதே
பழம் விற்கிறீங்களா? பலாப்பழம் எவ்வளோக்கா?
பலாப்பழம் எவ்வளோ வருது?
அப்படியே காயோட எடை போட்டால் நாற்பது ரூபா.
கிலோ நாற்பது ரூபாயா? ஐயோ, எத்தனை கிலோ வரும்னு தெரியல. எத்தனை கிலோ வருது போட்டு காட்டுங்க.
சும்மா வாங்கிங்க. ஒரு கிலோ எவ்வளோ? ஒரு பழம் எத்தனை வந்து பார்க்கலாம்.
கிலோ நாற்பது ரூபானா எப்படியும் எட்டு கிலோ வருது, எட்டரை கிலோ வருது. கிலோ நாற்பது ரூபா நன்னா வருது.
பா, உன்னை நம்பி போன் பேசுறதெல்லாம் விட்டு நீ வாங்குவேன்னு அவங்க வந்தாங்க.
ஏன் ஏய் விலை கேட்டேன்ல, அது சக்கி அவ்வளோ கூட போயிடும்.
கடைசியில வேணான்ட்டு வந்துட்டு. ம்
ஒரு ரெண்டு கிலோ நீ ஒரு ஒரு இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபானா கூட ஒரு நியாயமான ரேட் தான். நாற்பது ரூபா கம் பண்ண மாட்டேன்.
சரி இங்க பாத்திரம் வச்சிருக்காங்க, பார்க்கலாம்.
இதான் ஏற்கனவே கேட்டேன் நான்.
இதான் கேட்டேன்.
பிளாஸ்டிக் எப்படி ஒர்த்தா இருக்கா?
இல்ல, ஆனா ஆணி ஆணி இல்லையே, பாத்ரூம்ல வைக்க முடியுமா? ஆணி இல்லையே,
ம் ஆணி இல்லை மூணு இல்லை அப்படி இருக்கா? சைடில் இப்படி மாட்டுற மாதிரி இருக்கும்.
தாங்காது, உழுந்து வச்சு.
ம் இந்த ஸ்டிக்கரு
ஏன் கிச்சன்ல ஒன்றா அப்படி மூலையில எதனா வச்சுக்கலாம். ஆனா கிச்சன்ல தான் எனக்கு நிறைய இருக்கு. நூறுரூவா தான் ஆனா எந்த பொருள் எடுத்தாலும்.
சைக்கோ மாதிரி ஓட்டுமா?
லோகி, இந்த மாதிரி பக்கெட்டு மட்டும் வாங்கி கூடாண்டா.
எதுக்கு?
கம்பு அரைக்க கிழவு அரைக்க பக்கெட் இல்லையே.
சரி வாங்கிக்கோ, ஒரே வேலை. ஏதோ எந்த பைக் வாங்க போகிறேன்?
இதோ இந்த மாதிரி தான். எவ்வளோ காந்து பாரு.
நீ தான் எடுக்கணும், நீ தான் பார்க்கணும். கொஞ்சம் திக்னஸாக கேளு, அவங்களே எடுத்து தருவாங்க. இருக்கான்னு கேளுங்க.
நான் பாப்பா தானே சொன்னது. ஆண்டி ஆண்டி பெரிய என்ன பண்றது, இப்படிதான் அசிங்கப்படுறது. எல்லாரும் ஆண்டி ஆண்டி சொல்றாங்க.
ஆண்டி ஆண்டின்னு சொல்லாமா பாட்டி நான் சொல்லுவாங்க. ரெண்டு டப்பாவா? ஏய் ஒன்று ஏதாவது ஒன்று
கம்பு ஒண்ணு கிழவு ஒண்ணு எதுல கொட்டி வைக்கிறது?
ஏதாவது ஒன்று எடுத்துக்க போதைக்கு, அப்புறம் பார்த்துக்குவோம். ஏன் உன்ன டப்பா இல்லையா?
நல்லாதான் இருக்கு. இல்ல அதெல்லாம் சத்து மாவு தனியெல்லாம் அரைச்சு வச்சிருக்கோம்ல. பாப்ப
ஏய் அந்த டப்பாலாம் எத்தனை வாட்டி எடுப்ப? சின்ன சின்ன டப்பா
ஏய் அழகா இருக்கு, சும்மா அழகா இருக்கு.
அழகா இருக்கிறதுக்காகலாம் வாங்காத, யூஸ் பண்றதுக்காக வாங்கு.
பார்த்தோன்னே அழகா இருக்குல்ல. அதான் என் கவர் ஆகணும் இல்லையா, பார்த்தோன்னே அழகா இருக்குல்ல, சூப்பரா இருக்கு. இது எல்லாமும் நல்லா இருக்கு. ஐயோ பர்ஸ் எங்க லோகி?
எது பர்சா?
பர்ஸு காணோம்.
இதான் ஞாபகம் வயசாகலாம் கொஞ்சம் ஞாபகம் வருதுலாம் வருது சகஜம்தான்.
வாய மூடுறா வெண்ண.
இந்தாம்மா.
காய்கறி தானே வாங்க வந்த, இந்த டப்பா எடுத்துன்னு வந்து இப்போ இப்போ
நான் தான் ஆரம்பத்திலேயே சொல்றேன், இந்த காய்கறி மட்டும் வாங்க வந்தோம், அது மட்டும் வாங்கிட்டு போலான்னு. நீ ஒழுங்கா வீடியோ எடுக்கிற மாதிரி எனக்கு தெரியல, எனக்கு கோவம் கோவமா வருது. அப்புறம் நான் அடிச்சிருவேன். எங்கேயோ ஃபோன் எங்கேயோ இருக்கு, வீடியோ எங்கேயோ இருக்கு.
ஏய் இப்போ இந்த டப்பா அங்கேயே வச்சுட்டு வாரமாக வாங்கிக்கலாம் எல்லாம்.
ஆ மறந்துடுவோம்.
ஆமாம் கரெக்டு தான். அடிக்கிற வெயிலுக்கு உண்மை ஒன்றும் முடியல என்ன. அடிக்கிற வெயிலுக்கு இங்கே பல்லாவரம் கூட்டணும் வந்து.
இப்பவே ஆரம்பிச்சுட்டான். கொஞ்ச நேரம் பொறு. என்னடா இது ரெண்டுத்துக்கு கட்ட பை ஃபுல்லாயிடுச்சு.
ஆமாம் பின்ன பா ஃபோன் ஹீட் ஆயிடுச்சு.
வா இந்தா நீ புடி, இதை நமக்கு செட் ஆகாது. நான் போய்
உன்னை யாரு டப்பா எடுத்துன்னு வர சொந்து?
போன கூட பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பொம்பளை பொண்ணுக்கு வெயில் அடிக்கல, கருப்பாயிட மாட்டாங்க. இவர் வந்து கொடை பிடிச்சி நல்லா ராஜா பகவத் மாதிரி வர்றாரு. கொஞ்சம் காட்டுங்க.
ம்
நல்லா இருக்கு. முட்டை கடையில ஆளே இல்லை. ஏ மல்லி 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 செடி மல்லி செடி மல்லி செடி மல்லி செடி. எவ்வளோக்கா அது? மூணு கண்ணு ஐம்பதா?
வைக்கிறது இடம் இருக்கா? நல்லா இருக்கா? வா பாத்தியா ரசிச்சியா?
நல்லா இருக்கு.
வா. இதுனா கிழங்கு கிழங்கா இருக்குது நீட் நீட்டா. தேக்கு மரமா?
தேக்க மர கண்ணு இது நல்லா இருக்குடா. மல்லி வளருதுடா. மூணு கண்ணு ஐம்பது ரூபான்றாங்க. வாங்கலாம் தான்.
வைக்க இடம் இருக்கு நல்லா.
இருக்க தொட்டி வச்சுன்னு
ஓகேண்ணா.
என்னடா இதெல்லாம் விதையா?
கீரை விதை,
பரங்கி வேற, சுரக்கா வேற,
எல்லாம் விதைகள்.
தண்டிக்கீரை, புளிச்சக்கீரை,
இது என்ன அது மொச்சக்கொட்டை பக்கத்துல
இதா பாவக்காய்,
ஏன் எதை நான் மொச்சக்கொட்டைன்ற?
அதோ கருப்பு கலர்.
அது மொச்சக்கொட்டையா உனக்கு?
இதா இது அவரை அவரை வேற.
அவருக்கு அவரு
அவரைக்காவா? அது பாவக்காய் தானே. என்னடா இது தப்பா தகு மாதிரி இருக்கு? ஐயோ கடுகு மாதிரியே இருக்கு. அது
என்ன செடி அது?
கீரை, அதெல்லாம் கீரை. அந்த கருப்பு கருப்பா இருக்குல்ல, அதெல்லாம் கீரை விதை. வா
எல்லாம் சிறுகீரை, தண்டுக்கீரை, அரைக்கீரை.
இந்த கூட வச்சிருக்காங்க கூட. அங்க சூப்பரா ஆனா பெருசா இருக்கு. அதான் நம்ம வந்து வாங்கணும். டப்பா வாங்கியாச்சு, ஆனா பேக்ல பத்தல, அதனால டப்பாக்குள்ள டப்பா வச்சு மூடுறாரு. ஏய் சூப்பர் ஐடியாடா உனக்கு. எப்படா லோகி உனக்கு மட்டும் இப்படிலாம் மூளை வேலை.
எல்லாம் ஏன் தள்ள கட்டினா எனக்கு அந்த மாதிரி ஐடியா வரும். ஓ ஏ வரும்.
சேமியா பால் சேமியா பால் சேமியா ஐம்பது ரூபா.
இந்த பால் சேமியா எவ்வளோண்ணா? ஆ
ஐம்பது ரூபாம்மா. டேஸ்ட் பண்ண நல்லா இருக்கும்.
ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா.
இல்லை, பாலு சக்கரை காஞ்சி చూడండి பாలు இல்லைம்மா, அது நல்லா இருக்கும், டேஸ்ட் பாரு.
இதோ கருப்பு கருப்பா இருக்கு.
சேமியா பால்
ஏய்
வாங்கலாமா?
சேமியா ஐம்பது ரூபாண்ணா.
ம் வேணாவா?
வாங்கிக்கோ.
అవును கவரம் டேஸ்ட் பண்ண நல்லா இருக்கும்.
எனக்கும் வேணும், வீட்டில் இருக்கும்போதே சாப்பிடுவேன் நான். சரி வாங்கிக்கோ,
ம் அப்புறம் தான் ஒன்று கொடுங்கண்ணா.
ஒன்று கொடுங்க.
வேணாம்மா, ஆனால் வீட்டுக்கு வாங்கிட்டு போய் கொடுத்தா சாப்பிட்டு வரோம்.
நான் இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண சாமி, இன்னும் கொஞ்சம் கொடு.
இன்னும் ரெண்டு போட்டு கொடுங்களாண்ணா.
இல்லைம்மா, ஐம்பது ரூபாய்க்கு எட்டு பீஸ் பத்து பீஸ் இருக்கு.
போன வாட்டி அந்த ஆண்டி நிறைய தான் கொடுத்தாங்க.
நான் ஜிபே பண்ணலாம். ஆ நம்பர்
ஐம்பது ரூபாய்க்கு
ஒரு வாட்டி சாம்பிள் கொடுத்துட்டாங்க, ஆனால் திரும்ப கையேந்தி நிற்கிறான் திரும்ப கொடுங்கன்னு.
six three zero nine zero nine zero double seven
ஆனால் கேட்டால் எதுக்கு இதெல்லாம் வேஸ்ட்டு,
அவர் சரி தமிழ் தெரியல, இல்லைன்னா எப்போ கொடுத்துருப்பாரு.
three six three
மறுபடியும் மறுபடியும் கேட்பேன்.
கேட்டு வாங்கி
three.
தரா மாதிரி தெரியலையே.
அவர் நம்பர் சொல்லுகிறார்ல, காசு கொடுக்கும்போது கொடுப்பாரு. எப்படி கொடுப்பான் பாரு.
இந்த சேர் வாங்கிட்டு போகலாமா ஜாலியாக விளையாடுறதுக்கு?
இங்கே எப்படி நான் தரமாட்டான்ட்டு
ம்
நீ வாங்கின்னு போயிட்டு ரெண்டே நாளில் வச்சிருவானு உங்க பசங்க.
சுற்றி சுற்றி விளையாடலாம்.
சேரு உக்காருது.
என்ன இன்னைக்கு எல்லாரும் பயங்கரமாக பர்ச்சேஸ் பண்ணி போகிறாங்க இந்த வாரம்.
இந்த வாரம் கம்மியாக இருக்குப்பா. ஐய சுண்டக்காய் வாங்க வேலை.
அதான் நாற்பது ரூபா சொன்னாங்களே போன வாரமே. சூப்பராக இருக்குது.
அது பேசினே இருப்பார், அப்படியே வீடியோ எடுத்துக்கோ.
ம்
கப்பெல்லாம் சூப்பராக இருக்கு.
அழகா இருக்குது. நீ தான் வாங்க விட மாட்டியே. குட்டி குட்டி வரல் பாரு. போன வாட்டி பார்த்துமா அதை விட இந்த வரல இந்த பிளாக் கலர் கண்ணாடி வச்சுதான் சூப்பரா இருக்கு. நீ வாங்கிக்கிறியா டம்ளரு?
எனக்கு எதுக்கு?
உண்டியல் வாங்கலாமா?
ஏய் சட்டினா கருப்பு கலர் இருக்கு.
ஆமா, அதான் ஃபேஷன் இப்பெல்லாம், அதை தான் சமைக்கிறாங்க ட்ரெண்டு. ஆ
வெயில் வச்சுங்க
சரியான சூடு.
தேவையா கோப்பி உனக்கு இதெல்லாம்?
உண்டியல் எவ்வளோண்ணா? நூத்தி இருபதா? வாங்கலாமா?
எதுக்கு கோப்பி? வா கோப்பி.
இப்படியே ஒரு ஒரு கடையா போய் வீடியோ எடுத்துக்கினே வந்துடுறது. இதே பொழப்பா போச்சு நமக்கு.
இந்த வெயிலுக்கு எப்படி இந்த பறவைங்கெல்லாம் தாங்கும்?
வா, இந்த பக்கம் குளிர்ச்சியா இருக்கு, இப்படி போயிட்டு வரலாம்.
பாவம்.
என்ன இந்த சைட்லாம் போன வாட்டி செம்ம ரஷ்ஷா இருந்தது, வெயிலுக்கு யாரும் வரலையோ?
அதான் நினைக்கிறேன், எல்லாம் ஈவினிங் வருவாங்க போல.
ஈவினிங் எவ்வளோ நேரம் இருக்கும் தெரியல. ஆனால் சந்தை
நம்ம கோளாரா எல்லாரும் ஆ நம்மள மாதிரி யாரோ கோளாறு எல்லாரும் வெயில்ல வந்து கஷ்டப்படுறதுக்கு
செம்ம இது. என்ன இங்கே வந்தால் ஜில்லுன்னு இருக்கும்னு சொன்னேன், அடிக்கிற வெயில் மண்டியா போல. கார்டன்
பயங்கரமா இருக்குது. இது என்னடா மண்ணுக்குள்ளேயே வளர்ந்துருக்கு.
எங்க சின்ன சின்னதா குட்டியா
சூப்பர்ரா, அழகா ஆசையா தான் இருக்கு. இருந்தாலும் இடம் இல்லை, விற்க முடியாது.
பொக்கானிக்கல் நர்சரி.
இதெல்லாம் மருந்து விற்கிறாங்களோ? லோகி தொட்டா சிலிங் செடியெல்லாம் விற்கிறாங்கடா. பைத்தியம், தொட்டா சிலிங் சிலிங் விற்கிறாங்க பாருடா.
இதுனா பருப்பு கீரை மாதிரி இருக்கு. பட்ரோஸ் தானே?
அதான் நானும் நினைச்சேன்.
பட்ரோஸ்
தொட்டா சிலிங்லாம் விற்கிறாங்க பாரு.
எதுக்கு தொட்டா சொல்லுங்க? சரி,
அதுவும் தெரியலையே. என்ன மாதிரி இருக்குது?
உங்ககிட்ட இருந்து அவன் பறக்க விடுறான். இவன் பறக்க விடுறான் அவன்.
வெயில்ல என்ன ஆகும் பாவம்ல.
ஏய், கலர் கலர்
ஏய் கோழி குஞ்சு, கோழி குஞ்சு, இதோ நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி குஞ்சு.
இந்த பைத்தியம்.
தண்ணி தாகத்துல வாய் பொழுதுச்சு பாவம். சரியான வெயில் இல்ல.
இந்த கிட்ட போ.
இதோ ஒரு அழகா இருக்கு. ஏய் எலி, எலி,
ஆண்டி கூட இல்லைன்னு ஆண்டி ஆண்டி. ஏய், மண்டையில கொண்டாரு.
ஏய் எலி,
ஏய் எலி, அது என்ன இது இவ்வளவு அழகா இருக்குது?
எலி நான் எவ்வளோ அது? ஒரு நாள் ஆ சாரி, நீ வாங்கி போலாமா?
எலி வாங்கி எல்லா பனியனையும் கடிச்சு வச்சிருக்கான். இதெல்லாம் தான் அழகா இருக்கு, ஒரே மாதிரி உட்காந்துருக்கு.
எலி சூப்பரா இருக்கும்மா.
ஏய் பைத்தியக்காரா,
இதோ ஒரு வெள்ளரிக்காய் சாப்பிட்றாரு, எவ்வளோ அழகா சாப்பிட்றாரு.
இதுல பால் வச்சிருக்கு.
அது வால் வச்சிருக்கு.
ஏய் சின்ன சின்ன குருவி, சின்ன சின்ன குருவி அழகா இருக்குது. ஒரு கை சைஸ் தான்.
நாடு கோழி குஞ்சு.
இதுதான் பச்சைக்கிளி இல்லல்ல.
ஆஹா, ஆ அதே மாதிரிதான்.
சரி, நான் ஏமாந்துட்டேன். பச்சைக்கிளி
பச்சை இல்லை வைக்கக்கூடாது. ஏய் ஒன்றும் அதோ பெரிய எலி, பெரிய எலி. அந்த அந்த என்ன படம், அந்த ரேட் படம் வாரத்தில் வருமே.
இங்க பாரு, எட்டி பாக்குது பாரு, எட்டி பாக்குது பாரு.
சாப்பிட்டு கூட தெரியல அந்த மாதிரி பண்றது.
வான்கோழி. ஏய், இந்த வாத்தெல்லாம் இந்த ஜூல இருக்கும் தானே? வாத்து
பாரு எப்படி பாத்துன்னு பாரு அவங்க பேச்சு கேட்டாரு மேல. ஏய், என்ன கொஞ்சம் பாருங்கப்பா, திறந்து விடுங்கப்பா.
அதான் பொமரி நாய்க்குட்டி மாதிரி இருக்கு, புஸ் புஸ்ன்னு.
இந்தா ரம்யா அவங்க சித்தி கேட்டு வர சொன்னாங்கடா.
இந்த சைஸ் என்னண்ணா வருது?
ஐயாயிரம் வரும்.
அது இல்ல, சின்னதுதான் கேட்டாங்க.
ஐயாயிரம் ரூபாயா? இது சின்னதுதான்.
சின்னதுல இருந்து வளர்க்க கேட்டாங்க அவங்க.
அது பால் கூட அவங்க அம்மாவோட இருக்கும்.
பால் குடிக்கிற குட்டினாக்கா பால் மறக்கிற அளவுக்கு இருக்குது. அது ரெண்டுமே கிடாதான்.
அதான் அதான் மறந்ததுதான் கெடா. எவ்வளோனா
அது ரெண்டுமே ஆறாயிரம் வரும்.
ரெண்டு சேர்த்து தான் தருவீங்களா?
ஒண்ணு வேணா ஒண்ணு வாங்கிக்கோங்க. ஏன்னா ரெண்டும் ஒண்ணா போனதுனால சொன்னேன், ரெண்டுமே இருந்தனா சேமா இருக்கும்ல அப்படின்ட்டு.
ஆமா, அது ஒரு குட்டி ஐயாயிரம் ரூபா வாங்கிட்டு ரெண்டு குட்டி ஆறாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போயிடலாம்.
அவங்க தான் நான் வாங்க கூட இல்லை, நான் வாங்கிட்டு வரேன், நீ கேட்டு மட்டும் வா.
அடிக்கிற வெயில வயசானவங்களா கூட்டு
வீட்லயே வச்சு வளர்க்குற மாதிரினா தவிடு, பொட்டு, கோஸ் இலை.
லூசா அப்படின்னா பூஸ் வாத்து. இன்னும் சூப்பரா இருக்கு பாரு நாய்க்குட்டி.
இவன் உயிரா இருக்கான்.
டுவெல் கிராஸ் இல்லைங்க, Twelfth street.
சிரிப்பா இருக்கு. நாக்கு நீட்டி கேக்குது.
அது மூச்சு வாங்கறதுக்கு நாக்கு நீட்டு தான் செய்யும்.
அந்த தெரு லாஸ்ட் போனியா முட்டு சந்தா இருக்கா?
ஐயோ உண்மா செமையால இந்த அஜித் படத்துல வருமே கறி சாப்பிடுமே அந்த நாய் பயங்கரமா இருக்கான் குட்டி.
தெரு முட்டு சந்தா இருக்கா?
இது கொஞ்ச நேரம் தலையை தூக்கிட்டு வருது பாரு. நீ போ.
பொம்மரி நாய் குட்டி மாதிரி இருக்கு வேற. பூனை தானா? பூனை தான், பூனை தானா?
சவுண்ட் தலையில போட்டு வச்சுட்டு.
ஆமா, அவர் ஏந்துக்கு மாட்டுறாரு, தலையை மட்டும் தூக்கி பாக்குறாரு அழகா.
இங்கதானே வாங்கின தம்பிள்ஸ் கம்பி.
லோகி, இதெல்லாம் யார் வீட்டு வாசல்ல இருந்து தூக்கின்னு வந்துருப்பாங்க இந்த பாத்திரம்?
நம்மள மாதிரி எதாவது ஆனால் அதே வெளியே போட்டிருந்தோன்னா அவங்க ஆதரவு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி எதாவது தூக்கிட்டு வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட்லாம் வந்து யார் வீட்டில் மோட்டர் காணாம போச்சுன்னா இங்கே தான் வருவாங்களாம். இந்த தாம்பரம் பக்கம்லாம் விவசாய நிலம் தானே பாதி இருந்தா பழைய ஆளுங்க சொன்னாங்க. எப்பா
சொன்னல அந்த தோசை கல்லாம் போடணும்.
இதெல்லாம் ஃபில்டர் தான், வாட்டர் ஃபில்டர். போன வாட்டி அந்த தம்பிள்ஸ் கம்பி கச்சுது.
ஃபேன் ஃபேனு கப் கம்பி ஃபேனு கொக்கி
ஆ இதில் தான் எங்கே இருக்கும்.
ஃபேனு கொக்கி பாரு.
இதெல்லாம் கொக்கி சம்மா எங்க காணோமே.
நம்ம
வந்துருங்கம்மா.
ம் இதோ குப்பை கொளுத்துறாங்களா?
ஐயோ தலைலாம் வலிக்குது.
அவ்வளோதான், லாஸ்ட் வரைக்கும் வந்துட்டோம் நம்ம. லாஸ்ட் இதான், இதுக்கு மேலே முடியாது, வீட்டுக்கு போயிடலாம் வாங்க.
இன்னும் இருக்கு. இது வேணா விலைப்பட்டியல் பார்த்துட்டு அதெல்லாம் வாங்கிக்க எல்லாம் போகலாம்.
ம்
வீடான திருவான்மியூர் தான் கொண்டு போகணும்.
ஏ ட்ரெஸ்ஸு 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 சின்ன ட்ரெஸ்ஸு முழுமா ட்ரெஸ்ஸு. ஏண்டா காது கேட்கலையாடா உனக்கு?
இல்லை இன்னும் எவ்வளோ அது? ஐம்பது ரூபாய். அவங்க ஐம்பது ரூபா தான் சொல்கிறாங்க.
ஐயோ வெயில் ஒன்றும் முடியலப்பா.
இரநூத்தி இருபது ரூபா வந்திருக்கியா?
நான் இங்கதான் இருக்கேன்.
ஆ
தேடுறியோன்னு பார்த்தேன்டா. இதெல்லாம் தான் போன வாரம் ஃபுட்டு இதுல இருந்து, அது பேர் என்னது, ஃபுட்டு இதுல செக் பண்ண வருவாங்களே.
ம் ம்
நாட்டு தக்காளிடா, மூணு கிலோ ஐம்பது ரூபாடா. வாங்கிக்கலாமாடா?
நின்று வீடியோ எடுக்கிறதுலாம் கிடையாது, ஓடுறது அடிக்கிற
ஐயோ, அடிக்கிற வெயில்ல நின்று வீடியோ எடுத்துட்டு இருந்தா அவிஞ்சிருவோம் நம்ம, அவ்வளவுதான். இதே பெரிய விஷயம். மல்லிகை கடையே போட்டுக்கிறீங்க எல்லாரும் வெயிலுக்கு. அப்பா பாப்பா பாப்பா, தெரியாம வந்துட்டோம்டா சாமி.
பலாப்பழம் கிட்ட கேட்டு எடுத்துன்னு போலாம். நல்லா இது பலா காயெல்லாம்
எங்க
பொரியல் பண்ணுறது.
ஐ, என் டப்பா விழப்போகுது, ஒரு நிமிஷம் இருங்க. கண்ணாடி லோகி, கண்ணாடி.
இவ்வளோ பேர் கண்ணாடியா?
அப்பா, இதெல்லாம் வாங்கி எடுத்துட்டு வந்துட்டு ஒன்றும் முடியல வெயில்ல.
ம்
அப்பா சாமி,
இதுக்கப்புறம் நீ முடிஞ்சாலும் என்னால் கொடுத்த வாட்டர் பாட்டில் எவ்வளோ ஹீட்டாக இருக்கு தெரியுமா?
பேக் உள்ளுக்கிற வாட்டர் பாட்டிலுக்கு கொந்தளிச்சிச்சு.
சுடு தண்ணி குடிக்கிறியா?
வெயிலுக்கு சுடு தண்ணி முடியல கோபி, தெரியாதனமா வந்துட்டோம்.
தேவையா கோபி?
இதோட வெள்ளிக்கிழமை அது பல்லாவரம் அது. அப்பா
கிளைமேட் சேஞ்ச் ஆன உடனே வரலாம். ரொம்ப இந்த இன்னும் மூணு மாதம் இந்த பக்கம் எட்டி பார்க்கக்கூடாது. இந்தா
ஆமாம், இப்போ ஆட்டோவில் உட்காந்து நான் போய் திரும்ப காய்கறி வாங்கிட்டு வரணும்.
பா, செம்ம டயர்டாக இது.
ம் ம் சரி, நான் போய் திரும்ப காய்கறி வாங்கிட்டு வந்துடுறேன். ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த வாரம் காய்கறி வாங்கிறதுக்கு தான் வந்தேன். ஒன்றும் முடியல, வெயில் எவ்வளோ வெயில் அடிக்குது. ஆஹா, பாதி தூரம் கூட தாண்ட முடியாது போலயே, அவ்வளோக்குள்ள வெயில் அடிக்குது. முடிஞ்ச அளவுக்கு நல்லா வாங்கிட்டேன். இப்போ வந்து நான் வேர்க்கடலை மிஸ் பண்ணிட்டேன் பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு. அதனால் ஸோ வேர்க்கடலை போயிட்டு வாங்கிட்டு வரலான்னு பார்க்குறேன். அந்த கோஸ் எவ்வளோ பாட்டி? அது கொடுங்க, அது இருபது ரூபா கொடுங்க. இருபது ரூபா கொடுங்க. இருபது ரூபா கொடுங்களா? வராதா? இங்கே வைக்கலாமா?
எவ்வளோ? ஐயோ, ஒரு வேர்க்கடலைக்காக நான் இப்போ இவ்வளோ தூரம் போயிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ வெயிட் கையில் வச்சுட்டு நான் அவ்வளோ தூரம் போகிறேன். சுத்தமாக முடியல, ரொம்ப ஓவர் வெயில். ஆ வந்துடுச்சு வந்துடுச்சு, வேர்க்கடலை வந்துடுச்சு. வாங்கிட்டு அப்படியே திரும்பிட வேண்டியதான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நாங்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். ஆனால் ஏன்டா போகணுன்னு ஆயிடுச்சு. இந்த வாரம் சரியான வெயில். அப்புறம் நான் வேர்க்கடலை வாங்கினதுக்கப்புறம் திரும்பி வந்ததை வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிரேப்பு, பால் சேமியா இதெல்லாம் இந்த டப்பாக்குள்ளே போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.